வெள்ளி கொலுசு மணி மேலான கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன தூங்காம செஞ்சதென்ன பாடாத ராகம் சொல்லி பார்த்து பாடிச்சதென்ன கூடாம கூடவற்றை சேர்த்ததென்ன வெள்ளி கொலுசுமணி மேலான கண்ணுமணி சொல்லி இழுத்ததென்ன செஞ்சதென்ன தூளை கூவிக்கும் பொன்னி நதினால் மெல்ல மெல்ல வந்து அணைக்கும் மஞ்ச கூலிக்கும் மஞ்சி மனசு கொஞ்சி கொஞ்சி அறவாணைக்கும் பொன்னி நதி போல நானும் முன்னு பொத்தி பொத்தி எடுக்கட்டுமா கண்ணு வழி பேசும் சின்ன பொண்ணு கட்டி கட்டி கட்டுமா காத்து காத்து நான் வெள்ளி கொருசுமணி வேளாண் கண்ணுமணி சொல்லி இழுத்ததெல்ல தூங்காம செஞ்ச